மாநகரத்தில் இசை குறிப்புகளை தமிழ்நாட்டுக்கு மட்டுமின்றி இந்திய கொரோனா ஆசிய கட்டத்திற்கே மிகப்பெரிய பெருமையை தேடிக்கொண்டு இன்றைக்கு தமிழகம் தமிழ்நாட்டிற்கு அவர்கள் திரும்பியிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய அவர்களை மரியாதையோடு வரவேற்பதற்கு படித்து அவரை வாழவேற்பதில் தமிழ்நாட்டு மக்களும் இந்த பெருமையை சொல்கிறார்கள் முதலமைச்சர் அவர்கள் இசைஞானி அவர்கள் நலமானத்துக்கு செல்லும் முன்பாக அவரை நேரில் சந்தித்து தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார்கள் இன்றைக்கு அரசின் சார்பாக என்னையும் இங்கே அனுப்பி இசைஞானி அவர்களின் இந்த பெருமிதத்தோடு வரவேற்க பிடித்திருக்கிறார்கள் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் நான் குறிப்பிட்டதைப் போல மிகப்பெரிய உலக சாதனையை நிகழ்த்தி தாய்மன்னுக்கு திரும்பி இருக்கக்கூடிய நம் அனைவருடைய பெருமை மிக்க அடையாளம் விசஞ்ஞானி அவர்களை அனைவரின் சார்பாகவும் அரசின் சார்பாகவும் வருக வருக என்று திருகரம் குற்றி வரவேற்று அரசின் சார்பாகவும் நம்ம பண்ணை பொறுத்து நாயகன் பார்வோற்றும் நாயகனாக மாறியிருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஒரு அன்பையும் மதிப்பையும் பெற்ற நமது நமது உடன் பிறப்பு அண்ணன் இளையராஜா அவர்கள் இன்றைக்கு ஒரு நமக்கெல்லாம் ஒரு பிரைட் ஆஃப் இந்தியா இந்தியாவிற்கு தமிழகத்திற்கு நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் சார்பில் இங்கே வருகை தந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்து அண்ணன் அவருடைய புகழ் இன்னும் ஓங்கி உயர வேண்டும் என்று அவரை வாழ்த்தி வாழ்த்து உண்முடி சார் எங்களுடைய இசை தெய்வம் இன்றைக்கு உலகளாக அனைத்து மக்களையும் கவர்ந்து ஒரு பெரிய நிகழ்வை ஏற்படுத்தி தாயகம் திரும்பி இருக்கிறார் அவரை வரவேற்க அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற நாங்கள் அனைவரும் இந்த ஏர்போர்ட்டில் காத்துக்கொண்டிருந்து அவரை வரவேற்றோம் எங்களுக்கு இதைவிட இசைக்கலைஞர்களுக்கும் இசை சங்கத்தின் சார்பாகவும் எங்களுடைய சார்பாகவும் இதை விட பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு எதுவும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு வாழ்க வாழ்க எங்கள் அண்ணன் இசைநாதி அவர்கள் புகழ் ஓங்குக என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் வணக்கம் இசைஞானி இளையராஜா அவர்கள் இன்னைக்கு இந்திய ராஜாவாக நமக்கு முன் தோன்றுகிறார் தமிழ்மெண்ட்டில் ஒழித்து அவருடைய இசை பெருமை இந்திய அளவில் ஒழித்து இன்று உலகளவில் ஒருத்திருக்கு இசைஞானவர்கள் இன்று தமிழருக்கு பெருமையாக இருந்து இந்தியாவுக்கு பெருமையாக இருந்து இன்று உலகக்கே பெருமையாக இருக்கிறார் அவருடைய இசையையும் அவரையும் வாழ்த்து வாழ்ந்துகிறோம் ஒரு விஷயம் இசை அறிஞர் மரியாதைக்குரிய இசை ராஜா அவர்கள் இன்றைக்கு தாயகம் திரும்பி இருக்கிறார்கள் இந்தியாவினுடைய பெருமையாக இது தமிழ்நாட்டின் பெருமை மட்டுமல்ல இந்தியாவினுடைய பெருமை அந்த பெருமையை வரவேற்பதில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நாங்கள் பெருமை கொள்கின்றோம் இவர்கள் மேலும் மேலும் இந்த இசைத்துறையில் எங்களையெல்லாம் இன்ப இன்பம் கொடுத்து எல்லோருடைய சுகங்களையும் துயரங்களையும் துறைத்து கொண்டிருக்கின்ற இசைஞானி பல்லாண்டு வாழ்க என விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நாங்கள் வாழ்கிறோம் அனைவருக்கும் நன்றி மிகவும் நன்றி மிகவும் மகிழ்வான இதயத்தோடு மலர்ந்த முகத்தோடு நீங்கள் என்னை வழி அனுப்பி வைத்ததே இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்த இறைவன் அருள் புரிஞ்சான் இது வந்து சாதாரண விஷயம் இல்லை நிகழ்ச்சி மியூசிக் எழுதிடலாம் மியூசிக்கை எழுதி கொடுத்தா அவங்க வாசிடலாம் ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியாக வாசாங்கன்னா எப்படி இருக்கும் மியூசிக் இப்போ நம்ம எல்லாரும் பேசுகிற மாதிரி ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியாமல் இருக்கணும் இல்லையா அதை வந்து அந்த கண்டக்டர் வந்து மிக்கேல் டாங் என்பவர் ஒவ்வொரு நோட்டின்னு அழுகிறமோ அது அத்தனையும் இந்த ரிசர்வ் போன உடனே வந்து அவங்களுடைய ரிசர்ஃபில் கலந்து கொள்ளத்தான் எனக்கு நேரம் இருந்தது அது அது மிகவும் முக்கியமான விஷயம் ஏனென்றால் அதை அரங்கேற்றும் பொழுது எந்த விதமான அந்த விதிமுறைகளுக்கு மீறி மீறியோ அல்லது விதிமுறைகளை அதுல இருந்து தவறுனாங்கன்னா விதிமுறைகளை நேர்ந்ததாக அதனால அவர் வந்து எண்பது பேரை சேர்ந்து அவர் அப்படி கையை தூக்குனாருன்னா ஒரு கண்டெக்டர் வந்து கையை தூக்குனாருன்னா சைமெண்ட் ஆகுது மூச்சு விடுற சத்தமே கேட்காது அப்ப நமக்கு வயிற்று எல்லாம் கலக்கும் கலக்கி அந்த போட்ட எல்லாருடைய கவனமும் ஒரே ஒரு சுரம் வாசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க எல்லாரும் அந்த ஒரு ஒரு சுரத்தை கையை காட்டி வாசிக்கும் பொழுது எல்லோருடைய கவனமும் அந்த ஒரு நோட்டில் இருந்து அவர்கள் வாசிக்கும் பொழுது கேட்கிறவர்கள் மூச்சு விட மறந்துவிட்டு ஒரு சுரத்துக்கு இந்த கேள் என்றால் சிம்பனி முழுக்கவும் நான்கு பகுதிகளாக கொண்டது செகண்ட் மூமெண்ட் தேர்ட் மூமெண்ட் ஒவ்வொரு மூமெண்ட் ஃபுல்லாக வெஸ்டர்ன் மியூசிக்கில் வந்து என்னென்னா ஒரு சிம்பனி வாசித்து நான்கு மூமெண்ட்டும் முடியிறது வரைக்கும் யாரும் கை தட்ட மாட்டாங்க கை தட்டக்கூடாது அது விதிமுறை ஆனால் நமது ரசிகர்களும் அங்கு வந்திருந்த பொதுமக்களும் அங்கு வந்திருந்த ரசிகர்கள் அனைவரும் ஃபஸ்ட்டு மூமெண்ட் முடிஞ்சோடனே கை தட்டாங்க கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்க வாசிக்கிறவங்களோட தான் ஆச்சரியம் எண்பது பேர் வாசிக்கிறாங்க எல்லாருக்கும் ஆச்சரியம் திரும்பி என்ன பார்க்கறாங்க கண்டக்டர் என்ன பார்த்து சிரிக்கிறாரு அப்படி அப்படிதானே அப்படியே ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் கை தட்டி பாராட்டுகளை பொட்டிகொண்டே அவர்களால் தாங்க முடியல அந்த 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 இசையினுடைய அந்த அமைப்பை கேட்டு விட்டு அவர்களால் தாங்க முடியவில்லை இன்னைக்கு அடிச்சா நாளைக்கு ஆடுவோம் அப்போ ரசித்தது நம்ம ஆட்கள் அப்பவே பேடி அந்த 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 நேரத்தில் ரசிப்பதை அவர்கள் அந்த நேரத்தில் அவர்களுடைய மகிழ்ச்சியை எப்படி தெரிவிப்பது கரகோஷம் கொண்டு தான் தெரிவிக்க முடியும் கரகோஷம் ஒன்று அது மாதிரி இது எல்லா இசை வல்லுநர்களாலும் பாரப்பட்ட பாராட்டப்பட்ட ஒரு சிம்பனி அது உங்கள் வாழ்த்துக்கள் நீங்கள் வந்து வந்து வாழ்த்து மனமார என்ன எழுப்பினீர்கள் அல்லவா அந்த மகிழ்ச்சி இந்த தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு பெரிய நிகழ்ச்சியாக இது மாற்றம் எடுத்திருப்பது இறைவனுடைய அருளால் அணு முதல்வர் வந்து அரசு மரியாதையோடு என்னை வரவேற்றது எனக்கு மிகவும் நிஜத்தை வைக்கிறது முதல்வர் அரசு மரியாதையோடு வா வரவேற்றதைப் போலவே தமிழக மக்கள் அனைவரும் என்னை வாழ்த்து கொண்டிருப்பது வரவேற்பது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது இந்த இசை நிகழ்ச்சியை இந்த இசையை நீங்கள் டவுன்லோடு செய்து கேட்கக்கூடாது டவுன்லோடுன்னு சொல்றப்ப மட்டும் நினைக்கிறீங்க என்னன்னா நேரடியாக கேட்கணும் என்னுடைய மக்களை நான் வந்து நேரடியாக இசைத்து வந்து அந்த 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 அனுபவத்தை அது வேற நீ அங்கே உட்காந்து அந்த சைலண்ட்டாக அந்த எண்பது வாத்திய கருவிகளும் அப்படியே கேட்கணும் எண்பது வாத்திய கருவிகள் மற்ற ஒளிப்பதிவுகளில் கேட்குமா கேட்காது நான் எவ்வளவோ பாடல்களை ரெக்கார்ட் செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட ஒரு நோட்டிபிக் நானும் விடமாட்டேன் போட்டு வாங்கிவிட்டு ஃபுல் திட கலந்துக்கிட்டு மேடையிலேயும் பக்கத்திலேயே உட்கார்ந்து கொண்டு தவறு செய்கிறார்களா என்பதை கவனித்துக் கொண்டிருந்தேன் இரண்டாவது பகுதியிலே நமது பாடல்களை என்னுடைய பாடல்களைவே அவர்களை வாசிக்க வைத்து நம் நம்முடைய சினிமா பாடல்களையே வாசிக்க வைத்து நானும் ஒரு பாடலை அங்கே அவர்களோடு பாடினேன் அதுவும் மிகவும் கஷ்டமான காரியம் ஏன்னால் ஏனென்றால் அவர்களோடு பாடி எனக்கு பழக்கம் இல்லை தினமும் அவர்களோடு பாடுகிறேன் என்னுடைய பாடலை என்னுடைய தியேட்டரில் எங்களுடைய விதிமுறைப்படி நாங்கள் ரெக்கார்ட் செய்து கொண்டு வருவது தான் ஆனால் அவர்களோடு பாடி அந்த பா பாடலுக்கு மக்கள் கைத்தட்டி நல்லா மிகவும் வர நல்ல வரவேற்பு கொடுத்தார்கள் சித்தரி இசை இந்த சித்தரி இசை பதிமூணு தேசங்களில் நடத்தவிருப்பதற்கு நாட்கள் குறித்தாக இருக்கிறது பதிமூணு தேசங்களில் அக்டோபர் ஆறு வந்து துபாயில் இருக்கு செப்டம்பர் சிக்ஸ்த் வந்து பாரிஸில் இருக்கு அப்புறம் ஜெர்மன் ஹாம்பர்க் இப்படி எல்லா கண்ட்ரிகளுக்கும் வந்து இந்த இசை சித்தரி இசை என்பது போகிறது தமிழர்கள் இல்லாத ஏரியாவுக்கும் அங்கே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவதற்கு இது இந்த ஸ்பான்சர்ஸை வந்து புக் பண்ணிட்டாங்க சிக்கிய டேட்டெல்லாம் கொடுத்துட்டாங்க கையில் போட்டுட்டாங்க இப்போது நம்ம நாட்டில் நம்ம மக்களை கேட்க வைக்க வேண்டாமா நம்ம மக்கள் கேட்கணுமா வேண்டாம் கேட்கணும் எல்லாம் கேட்குறது வரைக்கும் அமைதியாக இருக்கணும் அந்த அந்த மூமெண்ட்டு வந்து நீங்கள் அங்கே அந்த ஸ்பாட்டில் இருந்து அங்கே அவங்க கையை காட்டுறதும் அந்த அமைதியோடு இருந்து நீங்கள் வசிக்கிறது இசை உலகத்தில் இசை பாரம்பரியத்தில் மிகவும் உச்சகட்டமான விஷயம் அதனால் என்னுடைய மக்களை என்னுடைய மண்ணின் பிறந்த இந்த மக்களை என்னை வர என் மீது அன்பும் அவ்வளவு அன்பம் வச்சுருக்காங்க தெய்வமாக கொண்டாடுறவங்க இருக்காங்க கடவுளான இசை கடவுளுங்கிறான் எப்படி இருந்தாலும் நான் சாதாரண மனிதனை போலதான் இப்படி வேலை செய்து கொண்டிருக்கிறேன் தவிர என்னை பற்றி எனக்கு ஒரு எண்ணமும் கிடையாது என்னை இசை தெய்வம் என்று கடவுள் என்று சொல்லும் பொழுது எனக்கு என்ன எண்ணம் தேடும் என்றால் கடவுள் இளையராஜாவிற்கு அளவுக்கு கடவுளை கீழே இறக்கிட்டீங்களாப்பா என்றுதான் அதனால் நீங்கள் உங்கள் மலர்ந்த முகம் என்னை வரவேற்பது மிகவும் நன்றி மிகவும் நன்றி மிகவும் நன்றி இந்த இசை உலகம் இன்றும் கொண்டு செல்லப்படும் இதோட நிற்க பாரு இது ஆரம்பம் இது ஆரம்பம்

அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கை இதை முன்னுதாரணமாக வைத்துக்கொண்டு அவரவர்கள் துறையில் அவரவர்கள் துறையில் அவரவர்கள் மெம்மேறும் வந்து நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அறிவு நன்றி வணக்கம் கொல்லு சேரன் நிலையில கொஸ்டின் சொன்னேன் தயவிடும் தயவிட்ற ஏன்னா கொஷ்டின்ஸ் வந்து நீங்க எஸ் கூட பேசுகிறீங்களேன் ஆமா

Thank <laughs> you.